நவீன மிஷின். 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. ஐயா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடியா, ஓடப்படாது ஓடப்படாது, எது நடந்தாலும் ஓடப்படாது, தெரியுதா? ஓடப்படாது. குடும்பத்துடன் குதூகலமாக தூங்க வேண்டுமா? மிஷின் 100 ரூபாய்.
கொஞ்சம் எந்திரி.
ஏன் உட்கார்ந்து வித்தா வாங்க மாட்டியா?
வாங்கியாச்சு. என்னது?
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின்.
என்ன சொல்லி வித்த?
கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்க நாங்க.
டேய், இதுக்கு பேரு கேட்லாக்கா? எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா.
இந்த பாரு, இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு விளக்கம் சொல்லணும்.
இத படிச்சு பாத்தியா?
வந்து
மறுபடியும் படி, விளக்கம் சொல்றேன்.
விளக்கம் சொல்றா. புறா. உரலை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும்.
வச்சாச்சு வச்சாச்சு, படி.
தேடி கண்டுபிடித்த மூட்டை பூச்சியை உரலுக்குள் போடவும்.
போட்டாச்சு.
எங்க
போட்ட மாதிரி படி.
பின்பு உலக்கையால் குத்தவும்.
இதுதான் உலக்க. எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி.
சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
மாங்க மாங்கனா இப்படிதான். நான் இங்க கட்டி நான் இங்க கட்டி நான் இங்க கட்டி நான் இங்க கட்டின்னு சுலபமா கொள்றது. புரியுதா?
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ. அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?